கமல்ஹாசனின் நூறாவது திரைப்படம் ராஜபார்வை. நூறு திரைப்படங்களில் நடிப்பில் பல்வேறு பரிமாணங்களை காட்டிய தங்கள் குடும்பத்து பிள்ளையான கமல்ஹாசனுக்கு மிகப்பெரிய அளவிலே பாராட்டு விழா ஒன்றை நடத்த வேண்டும் என்று விரும்பினார் ஏவிஎம் சரவணன். அப்போது தென்னகத்தை ஆண்டு கொண்டிருந்த நான்கு முதல்வர்களையும் எல்லா கதாநாயகர்களையும் அழைத்து அந்த விழாவை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டவர் எம்ஜிஆரை சந்தித்து அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது உடனடியாக ஒப்புக்கொண்டார். அடுத்து என் டி ராமாராவை சந்திப்பதற்காக சரவணனும் ஆனந்தவிகடன் மணியனும் சென்றார்கள். கமல்ஹாசன் நூறு திரைப்படங்களை நிறைவு செய்திருக்கிறார். அதற்காக அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடத்த இருக்கிறோம், அந்த விழாவிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என் டி ராமாராவிடம் அவர்கள் சொன்னபோது சிறிது நேரம் யோசித்து என் டி ராமாராவ், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னால் அந்த விழாவிலே கலந்து கொள்ள முடியாது என்றார். கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு தன்னால் ஏன் அந்த விழாவிலே கலந்து கொள்ள முடியாது என்ற காரணத்தையும் சொன்னார் என் டி ராமாராவ். எம்ஜிஆர் இப்போது சினிமாவிலே நடித்துக் கொண்டிருக்கவில்லை, அவர் முதலமைச்சராகிவிட்டார், அதன் காரணமாக அந்த விழாவிலே கலந்து கொள்கிறேன் என்று பெருந்தன்மையோடு ஒப்புக்கொண்டார். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் இன்னமும் சினிமாவிலே நடித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த ஸ்ரீதேவியோடு கமல்ஹாசன் டுயட் பாடி கொண்டிருக்கிறாரோ அதே ஸ்ரீதேவியோடு நான் இன்னொரு பக்கம் டுயட் பாடி கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க நான் அந்த மேடைக்கு வந்து கமல்ஹாசன் மிகச்சிறந்த நடிகர் என்று சொன்னால் அது வாயளவில் நான் சொன்ன வார்த்தையாக இருக்குமே தவிர உளப்பூர்வமாக நான் சொன்ன வார்த்தையாக இருக்காது. அதனால் அந்த விழாவிலே என்னால் கலந்து கொள்ள முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் என் டி ராமாராவ். அந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாது என்று அவர் சொன்னாலும் அவர் சொன்ன காரணம் இருக்குல்ல, அது வித்தியாசமாக எனக்கு இருந்தது என்று ஒரு பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் எம் சரவணன். பராசக்தி படத்திலே நடிகரும் சிவாஜி கணேசனை அறிமுகம் செய்த இரட்டையர்களான கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரில் பஞ்சு குமாஸ்தாவின் பெண் அப்படின்ற படத்திலே உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். அதற்கு முன்னால் எல்லிசா தங்கன் உட்பட பல இயக்குநரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்த அனுபவம் பஞ்சுவுக்கு உண்டு. அந்த குமாஸ்தாவின் பெண் படத்திலே பணியாற்றும் போது தான் அந்த படத்திலே முக்கியமான பாத்திரத்தில் நடித்த நடிகரான கே ஆர் ராமசாமியோடு அவருக்கு மிக நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டது. அப்போது என்னைக்காவது எனக்கு படத்தை இயக்குகின்ற ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா நிச்சயமாக நீ தான் அதில் கதாநாயகன் என்று கே ஆர் ராமசாமியிடம் சொன்னார் பஞ்சு. அதற்கு பின்னாலே இயக்குனர் கிருஷ்ணனோடு சேர்ந்து அவர் இயக்கிய திரைப்படம் தான் பூம்பாவை திரைப்படம். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கிட்ட இந்த படத்துக்கு கதாநாயகனாக கே ஆர் ராமசாமி ஒப்பந்தம் செய்யுங்கள் என்று கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய இருவரும் சொன்னபோது அந்த தயாரிப்பாளர் அதை அவ்வளவு எளிதிலே ஏற்கவில்லை. அவரை கதாநாயகனாக ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் காட்டினார். அப்போது பஞ்சு செய்த காரியம்தான் மிகவும் முக்கியமானது. இந்த பூம்பாவை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் அவருடைய முதல் படம். அந்த பட வாய்ப்பே அவருக்கு எப்படி கிடைத்தது என்றால் அவருடைய குருநாதரான ராஜா சோண்டோவால் கிடைத்தது. ராஜா சோண்டோ எப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மையான இயக்குனர் பாருங்கள். பூம்பாவை திரைப்படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு ராஜா சாண்டோவை தேடித்தான் முதலிலே வந்தது. அவர்தான் என்னுடைய உதவியாளரான இவர் இயக்கட்டும் என்று பஞ்சுவிற்கு அந்த வாய்ப்பை வாங்கி தந்தார். அப்படிப்பட்ட நிலையிலும் கே ஆர் ராமசாமி இந்த படத்திலே கதாநாயகனாக நீங்கள் ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால் நான் இந்த படத்தை விட்டு விலகிக் கொள்கிறேன் என்றார் பஞ்சு.
கொடுத்த ஒரு வார்த்தையை காப்பாற்றுவதற்கு இந்த மனுஷன் எந்த அளவுக்கு போராடி இருக்கார் பாருங்க. அவர் இந்த அளவு உறுதியாக இருந்ததுக்கு பின்னால் தான் கே ஆர் ராமசாமி அந்த படத்திலே கதாநாயகனாக போடுவதற்கு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஒப்புக்கொண்டார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து அவர் ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பெயரை ஈட்டி தந்தது. தமிழ் சினிமாவுடைய பிதாமகர் என்று போற்றப்படுகின்ற இயக்குனர் கே சுப்பிரமணியம் ஒரு நடிப்பு பயிற்சி பள்ளியும் நடத்தி கொண்டிருந்தார். அந்த பயிற்சி பள்ளியில் படிக்கும்போது தான் சந்திரபாபுக்கும் குமாரி சச்சுவுக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அதற்கு பின்னாலே பாண்டித்தேவன் என்ற பெயரிலே ஒரு திரைப்படத்தை உருவாக்கினார் கே சுப்பிரமணியம். அந்த படத்தில் சந்திரபாபுவும் சச்சுவும் இணைந்து நடித்தார்கள். அந்த படத்தில் நடிக்கும்போது சச்சுவுக்கு பன்னிரண்டு வயது. அந்த படத்தில் நடித்ததற்கு பின்னாலே குமாரி சச்சுவுடைய குடும்பத்தினரோடு சந்திரபாபுக்கு மிக நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டது. சச்சுவை தன்னுடைய சொந்த சகோதரி போல் தான் பாவித்தார் சந்திரபாபு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சந்திரபாபுடைய நண்பர் ஒருவரிடமிருந்து குமாரி சச்சுவின் வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது. இன்னைக்கு காலையில் என்னை பார்க்கறதுக்காக சந்திரபாபு வந்தான். நானும் அவனும் சிறிது நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு அவன் மயங்கி விழுந்துட்டான். என்னன்னு டாக்டரை வரவைத்து பார்த்தபோது தான் அவனுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு தெரிய வந்தது. அநியாயமாக இறந்துட்டான். சந்திரபாபுடைய சகோதரி மாதிரி பழகினவன் நீங்கள் அப்படின்றதுனால முதல்ல உங்களுக்கு இந்த செய்தியை சொல்கிறேன் என்றார் அந்த நண்பர். அந்த செய்தியை கேட்ட உடனே அதிர்ந்து போனார் குமாரி சச்சு. உடனடியாக சச்சுவும் அவருடைய குடும்பத்தினர் அந்த நண்பர் வீட்டுக்கு ஓடினாங்க. அந்த நண்பர் வீட்டில் பார்த்தா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்ததாகவே தெரியல. வாசலில் இருந்தவர்கிட்ட கேட்கறதுக்கு குமாரி சச்சுக்கு ஒரு தயக்கம். சந்திரபாபு இறந்துட்டாரான்னு எப்படி அவர்கிட்ட கேட்கறது? தயங்கி தயங்கி அந்த வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைத்தாங்க சச்சுவும் அவருடைய குடும்பத்தினரும். உள்ள சோப்பால சிரித்தபடி உட்கார்ந்திருந்த சந்திரபாபு குமாரி சச்சு அவருடைய குடும்பத்தினையும் வரவேற்றதோடு மட்டும் இல்லாமல், நான் செத்துட்டேன்னு தெரிஞ்சால் எவ்வளோ வேகமாக நீங்கள் வரீங்கன்னு பார்க்கறதுக்காக தான் உங்களுக்கு தகவலை சொல்ல சொன்னேன்றாராம். அப்போ சந்திரபாபு மேலே சச்சு அடைந்த ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் அளவே இல்லை. விளையாடுறதுக்கு உங்களுக்கெல்லாம் எல்லையே இல்லையா என்று சந்திரபாபுவை பார்த்து ஆத்திரமாக கேட்ட குமாரி சச்சு அதற்கு பின்னாலும் பத்து நிமிடங்கள் தொடர்ந்து அழுதபடி இருந்தாராம். அந்த அளவுக்கு சந்திரபாபு மேலே மிகுந்த பாசம் வைத்துக் கொண்டிருந்த நடிகை தான் குமாரி சச்சு. எப்பவுமே பொதுவாக வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் தம்மை புறக்கணிக்கிறதோ அப்படின்ற எண்ணம் நம்ம தமிழ்நாட்டிலும் உண்டு, தமிழ் திரையுலகுக்கும் உண்டு. அதுக்கு உதாரணமாக பல சம்பவங்களை சொல்லலாம். நடிப்புக்கே பல்கலைக்கழகமாக இருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கே சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை மத்திய அரசு வழங்கியது. அப்படிப்பட்ட அநீதி தமிழ் சினிமாவுக்கு இழைக்கப்பட்ட போது அதற்காக போராடிய பல பேர் இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பாளரை பற்றித்தான் இன்றைக்கு ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அவர் பெயர் பி சி சுப்புராமன். தேனும் பாலும் பார்மகளை பார் போன்ற பல வெற்றி படங்களை தந்த தயாரிப்பாளர் அவர். அவர் மத்திய தேர்வுக்குழுவில் இருந்தபோது நெஞ்சுருவாளாரின் படத்தை ஒதுக்கிவிட்டு வேறொரு தரமற்ற படத்துக்கு மத்திய அரசு விருது கொடுத்தது. அதை எதிர்த்து அப்போதிருந்த மத்திய மந்திரியிடம் நேருக்கு நேராக சண்டை போட்டவர் இந்த தயாரிப்பாளரான V C Subbaram. அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை தராமல் ஒரு மூன்றாம் தர நடிகருக்கு ஒரு காலகட்டத்திலே அந்த விருது தரப்பட்ட போது அதை எதிர்த்து கண்டன குரலை அப்படி எழுப்பியவர் இந்த வி சி சுப்புராம். சிறந்த நடிகருக்கான தேசிய விருது சிவாஜிக்கு கொடுக்கவில்லை என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு செய்தி. ஆனால் அதற்காக கடுமையாக கண்டன குரல் எழுப்பி ஒரு தயாரிப்பாளர் இருந்திருக்கிறார் என்ற செய்தி முக்தா சீனிவாசன் எழுதிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் என்ற நூலை படித்த போதுதான் எனக்கு தெரிய வந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு இணைந்து பல திரைப்படங்களில் நடித்தவர் அசோகன் என்பது நீங்கள் அறிந்த ஒரு செய்தி. ஒரு காலகட்டத்தில் அசோகன் இல்லாத எம்ஜிஆர் படங்களே இல்லை என்கின்ற அளவுக்கு எம்ஜிஆரோடு இணைந்து நடிக்கின்ற வாய்ப்பை அவருக்கு வழங்கினார் எம்ஜிஆர். அசோகன் படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக இருந்தவர். அவருடைய மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி படத்தெல்லாம் பார்த்துட்டு தன்னுடைய நண்பர்களிடம் தொடர்ந்து விவாதித்தபடி இருப்பார் ராம் அசோகன். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் சினிமா உலகில் அவர் அடியெடுத்து வைத்த பிறகு நெப்டியூன் ஸ்டூடியோவில் புஷ்பா என்ற படத்தினுடைய படப்பிடிப்பிலே கலந்து கொள்ள சென்றிருந்த அசோகன் பக்கத்து படப்பிடிப்பு தளத்தில் இருந்த எம்ஜிஆரை சந்தித்தார். அப்போ எம்ஜிஆர் ஜெனோவா என்ற திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். உங்களுடைய பரம ரசிகன் நான், உங்களை சந்திப்பதற்கு வீட்டுக்கு வரலாமா என்று எம்ஜிஆரை பார்த்து அசோகன் கேட்க, தாராளமாக வாங்க என்றார் எம்ஜிஆர். மறுநாள் காலையிலே அடையாருக்கு சென்று எம்ஜிஆரை அவருடைய வீட்டிலே பார்த்தபோது எம்ஜிஆர் கடுமையாக உடற்பயிற்சி செய்துவிட்டு அப்படியே வெளியே வந்து அசோகனை வரவேற்றார். உங்களுடைய உடல் நலத்தை நன்றாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக திரைப்படங்களில் தொடர்ந்து நடிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்ன எம்ஜிஆர் அத்தோடு நிற்காம ஒரு காலகட்டத்திலே தன்னுடைய திரைப்படங்களிலே தொடர்ந்து அசோகன் நடிப்பதற்கு வாய்ப்புகளை அவருக்கு தந்து உதவினார். அதன் காரணமாகத்தான் எம்ஜிஆருடைய பல படங்களில் நடிக்கின்ற வாய்ப்பையும் அதற்கு பின்னாலே எம்ஜிஆரையே கதாநாயகனாக வைத்து ஒரு திரைப்படத்தை தயாரிக்கின்ற வாய்ப்பினையும் பெற்றார் அசோகன். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தமிழ் சினிமாவில் அடியெடுத்து வைத்தவர் தான். ஆனால் காலம் அவரை மிகச்சிறந்த இசையமைப்பாளராக்கியது. அவர் பிரபலமான இசையமைப்பாளரானதுக்கு பின்னால அவரை திரைப்படத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் இயக்குனர் சரண். நடிகர் விவேக்கும் இயக்குனர் சரணும் தான் அதற்கான முயற்சியிலே மிக தீவிரமாக ஈடுபட்டார். ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவ்வளவு எளிதிலே அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதற்காக விவேக்கோ சரணோ தங்களுடைய முயற்சியை கைவிட்டார்களா என்றால் இல்லை, தொடர்ந்து முயற்சித்தபடி இருந்தார்கள். இவங்க திரும்ப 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 அப்படி வற்புறுத்துறதுனால ஒரு காலகட்டத்தில் அந்த படத்தில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டார் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். அந்த திரைப்படத்தினுடைய பெயர் காதல் மன்னன். இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிபந்தனையை அந்த படத்தினுடைய இயக்குனரான சரண்கிட்ட சொன்னார் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்தில் நான் நடிக்கிறேன், ஆனால் எனக்கு பத்து லட்ச ரூபா சம்பளம் கொடுக்க வேண்டும் என்றார் அவர். பத்து லட்ச ரூபா தானே, தாராளமாக கொடுக்குறேன் என்று சரண் ஒப்புக்கொண்ட உடனே எனக்கு ஐந்து லட்சம், ராமமூர்த்திக்கு அஞ்சு லட்சம் என்றாராம் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்தில் நீங்கள் தானே நடிக்க போகிறீங்க, அவருக்கு எதுக்கு அஞ்சு லட்ச ரூபா தரணும் என்று சரண் கேட்டபோது, நான் பாதின்னா இன்னொரு பாதி அவர், விஸ்வநாதன் ராமமூர்த்தியும் தயவுசெய்து பிரித்து பார்க்காதீர்கள் என்றாராம் எம் எஸ் விஸ்வநாதன். ஒரு நட்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இதை விட வேறு என்ன உதாரணம் வேண்டும்?